கோவை டு சேலம் சாலையில் ஒருவர் சென்று கொண்டிருக்கும் போது உணவகம் ஒன்றை பார்க்கின்றார். கடை பெயர் பலகையில் தமிழில் எழுதுவதற்கு பதிலாக ஹிந்தியில் எழுதப்பட்டிருந்துள்ளது. தமிழில் ஒரு வார்த்தை கூட அதில் இடம்பெறவில்லை. இதை பார்த்ததும் தனது வாகனத்தை நிறுத்திவிட்டு அங்கு செல்கின்றார். அதற்கு பிறகு என்ன நடந்தது என பாருங்கள்.
தமிழ்நாடா? போர்டுல பேர் எங்க? தமிழ் பேர் எங்க? தம்பி, நான் என்ன சொல்றேன் தம்பி, இல்ல இல்ல தம்பி, ரைட், நான் சொல்றத புரிஞ்சு கேளு.
मालूम नहीं, मालूम।
உன்னோட இந்தியா லைட் போட்டு வளர்த்துற உன்னோட ஊர்ல வந்து நான் வந்து தமிழ் பேரை போட முடியாது.
ओके,
தமிழனுக்கு உங்க ஊர்ல பெரிய ஒரு ஆபத்து இருக்கு.
अभी जानता है, अभी आप बोलते हो।
இல்ல இல்ல, நான் நான் சொல்றத கேளு.
हाँ
நீ நல்லா இரு, நல்லபடியா தொழில் சந்தோஷமா இரு. ஆனா என்னுடைய தாய்மொழி இருக்கணும். அங்க பாரு, நீயே பாரு, அந்த போட கட்டுக்கணும், அந்த போட கட்டு, அங்க பாரு, அதுல எங்க தமிழ் இருக்கு?
हाँ, तमिल ओके डाल।
Hindi. Fifty days, okay, fifteen days come.
Okay okay.
நான் மீண்டும் வர்றேன். நிச்சயம் நீங்க வந்து தமிழ் பெயர் போடணும், சரியாப்பா? சரி, வரட்டுமா? நன்றி.
தமிழ்நாட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கடை நடத்துகின்றீர்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிந்த தமிழ் மொழியில் எழுதாமல் தமிழ்நாட்டில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேருக்கு படிக்க தெரியாத இந்தியில் எழுதி வைத்திருக்கின்றீர்களே, இது நியாயமா என அந்த வாலிபர் வடநாட்டவர்களிடம் கனிவாக கேட்டுள்ள கேள்வி தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது.